அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடன் இருப்பவர்கள். சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று கூறியபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு விரல்களையும் இணைத்து சைகை செய்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6005 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்க வாழ்க்கை, அதுவும் அல்லாஹுடைய தூதரோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் நிகர்காட்ட முடியாதது. அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். யாரேனும் 2 அல்லது 3 பெண் பிள்ளைகளையோ அல்லது 2 அல்லது 3 சகோதரிகளையோ அவர்கள் மரணிக்கும் வரை அல்லது அவர்களை விட்டும் இவர் மரணிக்கும் வரை பொறுப்பேற்று கொண்டால் நானும் அவரும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய நடு விரலையும் ஆட்காட்டி விரலையும் உயர்த்தி சைகை செய்தார்கள். இந்த செய்தி அஹ்மது என்ற நூலிலே 12041 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2 பெண் குழந்தைகளை பருவமடையும் வரை முறையாக வளர்த்தவரும் நானும் மறுமை நாளில் இவ்வாறு இருப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல்களை இணைத்து காண்பித்த செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது. ரபியா இப்னு காபு அல் அஸ்லமி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரவில் தங்கி அங்க தூய்மை செய்யும் தண்ணீரை கொண்டு வருவது மற்றும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி பணிவிடை செய்து வந்தேன். ஒரு நாள் என்னிடம் எதையேனும் கேள் என்றார்கள். நான் உங்களுடன் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இது தவிர வேறு ஏதேனும் உண்டா என்று கேட்டார்கள். அது மட்டும்தான் என்று பதில் சொன்னேன். நீ விரும்புவதை பெற வேண்டுமானால் நீ அல்லாஹ்வுக்கு அதிகமாக சிரவணக்கம், அதாவது சஜிதா செய்து அவனை தொழுது எனக்கு உதவி செய்வீராக என்றார்கள். இப்படி ஒரு நபித்தோழருடைய அந்த கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்த அந்த செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் நமக்கு தெளிவான முறையிலே எடுத்துரைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அல்லாஹுடைய தூதரோடு சொர்க்கபாக்கியத்தை பெறுகின்ற அந்த வாய்ப்பை நபித்தோழர்கள் எந்தெந்த வழிகளிலேயெல்லாம் அடைந்து கொள்ள முடியுமோ அப்படிப்பட்ட வழிகளை தெரிந்து கொண்டு அதிலே கண்ணுங்கருத்துமாக இருந்து செயல்பட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்சாரி தோழர்களில் ஒருவர் கவலையுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன தோழரே, உங்கள் முகத்தில் கவலை தெரிகிறது, என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு விஷயத்தை பற்றி நான் சிந்தித்தேன், எனக்கு கவலை ஏற்பட்டு விட்டது என்று கூறினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அப்போது அவர், தற்பொழுது நாங்கள் உங்களிடம் காலையிலேயும் மாலையிலேயும் வருகின்றோம், உங்களது முகத்தை பார்க்கின்றோம், உங்களுடன் அமர்கின்றோம். ஆனால் நாளை மறுமை நாளில் நீங்கள் அல்லாஹுடைய தூதர்களோடு உயர்ந்த நிலையிலே இருப்பீர்கள். அப்பொழுது எங்களால் உங்களிடம் வர முடியாதே, இதை பற்றி யோசித்து கொண்டிருக்கும் போதுதான் எனக்கு கவலை ஏற்பட்டது என்று கூறினார். சிறிது நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு எந்த பதிலும் கூறவில்லை. அப்போதுதான் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்தை கொண்டு வந்து இறக்கி சென்றார்கள். அந்த வசனத்தினுடைய அந்த தாத்பரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி தோழரிடத்திலே தெரிவித்தார்கள். நபியினுடைய நினைவு கவலைகளை அவர்களை விட்டு அகற்றுதல் போன்ற விஷயங்களிலே எந்த அளவிற்கு துணை நிற்கிறது என்பதற்கு இந்த செய்திகள் எல்லாம் காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், நபியே, நீங்கள் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பீர்களே ஆனால் என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தியையும் வைத்து பார்க்கின்ற போது, நாம் இந்த உலகத்தில் எந்த நிலையிலே வாழ்ந்து வருகிறோமோ அல்லாஹுடைய தூதருடைய நேசத்தை பெற வேண்டும், அவர்களோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும், அவர்களை சொர்க்கத்திலே தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ தலை போட்டோம் என்று சொன்னால் அத்தகைய பாக்கியம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.